ரிஷபராசிக்காரர்கள் எல்லோரிடமே நெருக்கமாகவும் சகஜமாகவும் பழகக்கூடிய நபர்கள் இருக்க. அதாவது ரொம்ப எளிமையா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில இவங்க கிட்ட பணம் இருக்கு, இவங்க வசதியானவங்க, இவங்க கிட்ட நம்ம நல்லா பழகுவோம் அப்படின்னு பழக மாட்டாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் இவங்க கிட்ட பணமே இல்லை, இவங்க கிட்ட போய் பழகணுமா சை அப்படின்னு சொல்லிட்டு பழகாமலும் இருக்க மாட்டாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் நமக்கு நம்மள மாதிரிதான் சம ஈக்குவலா பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டவர்கள். இவர்களிடம் பணம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒரே குணத்தை கொண்டவர்கள் தான். இப்போ நிறைய பேர் இருப்பாங்க எப்படின்னா, பணம் இல்லாத நேரத்துல எல்லாரும் கூடயும் பேசுவாங்க, பழகுவாங்க, சுத்துவாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனா பணம் வர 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 பேச்சு குறையும், மற்றவங்களோட பழக்கம் குறையும். அதிகமான இடங்கள்ல இவங்க நின்று பேசவே மாட்டாங்க, சந்திக்கவும் மாட்டாங்க. அதிகமான நேரங்கள்ல எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாம அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தான் மட்டும்தான்ற எண்ணத்துல அப்ப போயிடுவாங்க. அந்த ஒரு மாதிரி போன்ற விஷயங்கள் இவர்களிடம் இருக்காது. எப்போதுமே எல்லோரிடமே எப்போதும் போல இருப்பார்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் சரி, பணம் இல்லாவிட்டாலும் சரி, இவருடைய குணம் இதுதான். இன்னொரு விஷயம் இருக்குதுங்க, இந்த ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் அறிவு அதிகமா உள்ளவர்கள்ங்க. எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, ரொம்ப சுறுசுறுப்பா செஞ்சு முடிச்சிருவாங்க. இதை ஒரு விஷயத்த பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி அதை தெரிஞ்சுக்கிட்டு படிச்சு புரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு வேகமா முடிக்க முடியுமோ அதை செஞ்சு முடிக்கிறதுல மிகவும் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். மற்றவர்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடிய நபர்கள். யாரிடமும் கோபமாவோ இல்ல வெறுப்பாகவோ இல்ல தன்னு உன்னுடைய மனசுக்குள்ள பழிவாங்க எண்ணக்கூடிய வச்சுக்கிட்டோ வெளியே பேச மாட்டாங்க. மனசுல என்ன இருக்கும் ஓப்பனா பேசக்கூடிய நபர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஆனா ஒண்ணு உண்மைங்க, இந்த ரிஷபராசினுடைய மனசுல இப்பவும் எப்பவும் இருக்கக்கூடிய ஒரே விஷயம், சாமி என்னுடைய வாழ்க்கையில நான் நிறைய பார்த்துட்டேன், இதுக்கு மேல என்னால முடியாது, என்னுடைய சாவு எப்போ வரும் சாமி அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுல நிறைய நபர்கள் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இது கடவுள்கிட்ட போய் கேட்பாங்க, ஆஹ் கோயிலுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், சாமி முடியல சாமி, என்னுடைய சாவி எனக்கு எப்போ வரும் அப்படின்னு போய் கேட்பாங்க. எல்லாரும் கோவிலுக்கு போனா என்ன கேட்பாங்க, எனக்கு அது வேணும்ப்பா இது வேணுமா. ஆனா ரிஷபராசிக்காரருடைய மனசு அவ்வளவு காயப்பட்டுருச்சு, அவ்வளவு வேதனைப்பட்டுருச்சு. எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு இடத்துல தீயை வச்சு கொளுத்து கொளுத்து கொளுத்துன்னு எரிஞ்சு அது அறவேக்காடா கொழுந்து விட்டு எரிஞ்சு அதுக்கப்புறமா மறுபடியும் எரிஞ்சு அறவேக்காடா எரிஞ்சு அப்படி ஒரு வாழ்க்கையை தான் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதனாலேயே இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில வாழ்ற நபர்களுக்கு வாழவே பிடிக்காம இருக்கு. இதனால் வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் நிறைய விஷயங்கள்ல கஷ்டப்பட்டிருக்காங்க, கஷ்டத்திலேயே வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. ஆனா இனி இவர்களுடைய வாழ்க்கை என்பது இவர்களுடைய வாழ்க்கையில பார்க்காத அளவுக்கு மிகவும் சந்தோஷமான மகிழ்ச்சியான காலங்களாக அமைய போகுதுன்னா உங்களால நம்ப முடியுமாங்க? ரிஷபராசிக்காரர்களே, நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கைன்றது மாறப்போகுது. அது எந்த அளவுக்கு இருக்குது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதானே போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்க நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். அண்ட் நீங்க ரிஷபராசி இல்ல உங்களுடைய நண்பர்களுக்காக பாக்குறீங்க, இல்ல உங்களுடைய பேரண்ட்ஸ்க்காக பாக்குறீங்க, இல்ல உங்களுடைய குழந்தைகளுக்காக பாக்குறீங்க, அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய காதலன் காதலிக்காக யாருக்காகவும் நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா?
ரிஷபராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவதாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன தெரியுமாங்க? இது நாள் வரைக்குமே நீங்க ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கீங்க. ஆனா உங்களுக்கான அந்த எக்ஸாம்லையும் சரி, இல்ல ரிசல்ட் வரும்போதும் சரி, இல்ல பிசிக்கலா பண்ணக்கூடிய விஷயங்களையும் எக்ஸாம்லையும் சரி, எதுலையுமே உங்களால தேர்ச்சி அடைய முடியல. சரியா கவனத்துல படிக்க முடியல, சரியான எக்ஸாம் எழுத முடியல, சரியா எந்த ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பண்ண முடியாம ஒரு விதமான எப்படின்னா மந்தத்தன்மையாக இருக்கக்கூடிய நிலைமைன்றது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும். ஆனா இந்த அனைத்திற்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக இவர்களுடைய வாழ்க்கையில சிறுத்தை போல வேகமான முறையில அரசு உத்தியோகத்தை எடுக்க போகிறார்கள் இவர்கள், இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுடைய அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அந்த நேரத்துல இவர்களுக்கு புது நண்பர்கள் அறிமுகமாவார்கள். அதோடு குடும்பத்தில் இவர்களுக்கு இழந்து போன மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில தான் எப்படா சாவோன்னு நினைச்சிட்டு இருந்த அந்த ஒரு எண்ணம் மாறக்கூடிய நிலைமைக்கு இந்த இடத்துல இவர்கள் வந்து நிற்பார்கள். அதோடு சேர்த்து ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டம், பிரச்சனை, கவலைனா திருமணம் ஆகாமல் இருப்பதும், திருமணமாகி குழந்தை பிறக்காமல் பல வருஷங்களாக இருப்பதும் தாங்க. அது அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக இன்னும் சில நாட்களிலேயே இவர்களுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியம் என்பது கட்டாயமாக கிடைக்கும். அதுவும் இந்த மார்கழி முடிஞ்சு வருது பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தை, அந்த காலகட்டங்களிலேயே நீங்க எதிர்பார்த்த ஒரு ஒரு அமைப்பு, உங்களுடைய கல்யாண திருமண வாழ்க்கைக்கான அமைப்பு அமைவதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. அதுவும் சரியாக சொல்லணும்னா இந்த இருபத்தி எட்டு வயதை தாண்டிய நபர்களுக்கு, ஆண்களும் சரி பெண்களும் சரி, தாண்டிட்டாங்க ஆனா இன்னும் திருமணம் நடக்கலன்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்புகள் கை கூடி வந்து சேரப்போகுதுங்க. ரொம்ப காலமா ஆசைப்பட்டிருப்பீங்க, இன்னைக்கு நடந்துரும் அன்னைக்கு நடந்துரும், ஆனா நடக்கல. இல்ல, இப்போ இந்த மார்கழி முடியக்கூடிய சமயத்தில் தை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்களுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீங்க சந்திப்பீங்க. அதோடு சேர்த்து முக்கியமான ஒரு விஷயம் இருக்குதுங்க. அதாவது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில கடனாளியா இருக்க சாமி, கடனை கொடுக்க அடைக்க முடியல, கடன் வாங்கிட்டேன், கடனை நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்தேன், அவங்க திருப்பி தராம என்னை ஏமாத்திட்டாங்க, இப்ப நான் தான் கடனை கட்ட வேண்டிக்கிட்டு இருக்கு, கெட்டிக்கிட்டு இருக்கேன், இதற்கு தீர்வு இல்லையா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு அதிர்ஷ்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்குங்க. அது எப்படி வேணாலும் நடக்கலாம். திடீர்னு நீங்க எடுத்துக்கக்கூடிய லாட்சி இந்த மாதிரி போன்ற விஷயங்கள் கேரளால அதிகமா இருக்குதுல்ல, அவங்க நீங்க ஏதாச்சும் ஒரு சப்போஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுல ஒரு லாட்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் தான் இருக்குங்க, உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா வெவ்வேறு முறைகள் என்பது இருக்கு. திடீர்னு உங்களுடைய நண்பர்கள் திருந்தி தன்னுடைய நண்பர்கிட்ட பணத்தை கொடுத்துருவோம், எதுக்கு இத்தனை நாள் நம்ம அவனை கஷ்டப்படுத்துன்னு சொல்லிட்டு அந்த நண்பர்களே உங்களுக்கு பணத்தை கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கான ப்ரொமோஷன் கிடைச்சு கொஞ்சம் சம்பள உயர்வு கிடைக்கும் மூலியமா அதுல உங்களுக்கான பணம் என்பது சீக்கிரமா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா ரொம்ப காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, இந்த பிசினஸ் சக்சஸ் ஆயிடணும், இந்த பிசினஸ்க்காக தான் கடன் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப காலம் எதிர்பார்த்துருப்பீங்க பாத்தீங்களா. அந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கான மாற்றங்கள் என்பது நடக்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நேரம் என்பது மிகவும் விசித்திரமான, முக்கியமா சக்சஸ் அடையக்கூடிய நேரங்களாக இருக்க போகுது. இந்த சாமி வெறும் நல்லது மட்டும் தான் எங்களுடைய வாழ்க்கையில இருக்குமா, அப்ப இனிமே சந்தோஷமே கிடையாது, சந்தோஷம் மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபுல்லா சந்தோஷமா இருக்க போறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. சில தப்புகளும் சில தவறுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கு முக்கியமான காரணமாக நீங்கள் தான் இருப்பீர்கள்.
என்னங்க நாங்க நாங்க எப்படிங்க எங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிற மாதிரி தப்பா இருக்கிற மாதிரி நாங்க எப்படிங்க பண்ணுவோம், நாங்க நல்லது தானே நினைச்சு பண்ணுவோம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா நீங்க என்னன்னா ரிஷபராசிக்காரர்கள் எப்போதும் எல்லா விஷயமும் சரியா இருந்தாலும் அவசர முடிவுகள், அவசர கோபம், அவசர வார்த்தைகளை விடுதல், இது எல்லாத்துலயுமே பல நேரங்கள்ல அவசர அவசரமா ஏதாச்சும் செய்வாங்க. அதனாலே இவர்களுடைய வாழ்க்கை நல்லது நடக்க போகக்கூடிய நேரங்கள்ல கூட தப்பா நடந்திருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இவர்கள் கஷ்டப்படுறாங்க. அது எப்படின்னா, இவர்களுடைய வாழ்க்கையில ஒருத்தங்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க, அந்த கோபத்திலையும் அந்த வேகத்திலையும் ஒரு வார்த்தையை விட்டுருவாங்க. அந்த நேரத்துல அவங்க அதை பேசணும்னு நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அது அப்படி பேசிக்க கூடாதுன்னு அதுக்கப்புறமா அவங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த நேரத்துல பேசுவாங்க. பேசின வார்த்தையை மாற்றவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. பேசுனது பேசுனதா தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்களை இழந்திருக்காங்க. அது போல மீண்டும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பேச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த கொஞ்சம் செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. அதோடு சேர்த்து இந்த பணம் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விதம், கடன் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா உதவிக்காக கேட்கறாங்கன்னு கொடுக்கலாம் அப்படின்ற விஷயத்த இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தவிர்ப்பு நல்லது. ஏன்னா உங்களுடைய வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. செலவுகள் ரெட்டிப்பாகும். புரியுதுங்களா உங்களுக்கு? சுப நிகழ்ச்சிகள்ல செலவுகள் கொஞ்சம் அதிகரிப்பதால நீங்க கொஞ்சம் பணத்தை சேர்த்து வைக்கிறது நல்லதுங்க. இந்த காலகட்டங்கள்ல கொடுக்கறத விட வீட்டுல நீங்களே சேர்த்து வச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? அதை அடுத்து மூன்றாவது ஒரு விஷயம் இருக்குதுங்க. ரொம்ப இதுதான் பிரச்சனையா இருக்கக்கூடிய விஷயம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. என்னன்னா, ஒருத்தவங்களை நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன சொன்னாலும் அப்படி நம்புவாங்க. அதை நீங்க தவிர்க்க வேண்டிய காலமாக இருக்குதுங்க இந்த காலம். யாராவது ஒருத்தங்கிட்ட வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க, ஒரு விஷயத்த பண்ண சொல்றாங்க, இது இப்படி அது அப்படி, இது இப்படிதான் இப்படிதான்னு ஒரு விஷயத்த உங்ககிட்ட அடிக்கடி சொல்றாங்க, அடிக்கடி பண்ண சொல்றாங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த நம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே நீங்க நம்பி கண்மூடித்தனமா நம்பி நம்பியே ஏமாந்துருக்கீங்க. அதை நீங்க தவிர்த்துப்பது ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் இந்த காலகட்டங்கள்ல. சரிங்களா? பண மோசடியில நீங்க சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நோய் சார்ந்த விஷயங்கள், அதாவது உடம்பு இருக்கக்கூடிய நோய் சார்ந்த விஷயங்கள், உடம்பில் இருக்கக்கூடிய அலுப்பு சார்ந்த விஷயங்கள், இது எல்லாத்துக்குமான தீர்வுகள் விரைவாக கிடைக்கும். முக்கியமா ரொம்ப காலமா ஒரு நோயினால நீங்க ரொம்ப காயப்பட்டிருப்பீங்க, பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதற்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக இனி அமைய போகுது. உங்களுடைய வீட்டுல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடியதாக இருக்கும். முக்கியமா நீங்க இந்த ஒரு விஷயத்த செய்வது மூலியமா இந்த ரிஷபராசினுடைய வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்வதோடு வீட்டுல அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்க போகுதுங்க. முக்கியமா சொல்லணும்னா இவங்க இத்தனை காலங்கள் பல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அப்படி இல்லாம இதை இந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் தொடர்ச்சியா செய்வது மூலியமா வீட்டுல அந்த தெய்வத்தினுடைய மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கும். மகாலட்சுமியோட அருள் கிடைச்சு செல்வ மழை உங்களுடைய வீட்டுல பொழியும். அதுல டவுட்டே வேண்டாங்க. உங்களுடைய தலையெழுத்து அந்த கடவுளுடைய விதியாக மாறக்கூடிய காலங்களாக இது இருக்க போகுது. அப்படி நாங்க என்னங்க பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க. உங்களுடைய வீட்டுல பண அறைன்னு ஒண்ணு வச்சிருப்பீங்க. ஏன்னா பெட்டி இருக்கும், அந்த பெட்டிக்குள்ள காசெல்லாம் சேர்த்து வச்சிருப்பீங்க. அப்படி பண அறை எங்க வீட்டுல கிடையாதுங்க அப்படின்னா நீங்க பணத்தை எந்த இடத்துல வைப்பீங்க?
ஒரு சிலவங்க பாத்தீங்கன்னா கிச்சன்ல டப்பால வைப்பாங்க, ஒரு சிலவங்க பீரோக்கு அடியில எங்கேயாச்சும் வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஒருத்தவங்க நோட்டு புக்குக்குள்ளெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த துணிக்கு அடியில எல்லாம் வைக்கிறதெல்லாம் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இடங்கள்ல சேஃப்டியை பார்த்து அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப அந்த இடத்துல வைப்பாங்க. சரிங்களா? அது எங்க வேணா வைங்க. அப்படி வைக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட தெரியாமல்ங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட யார்ட்டையுமே சொல்ல வேண்டாம். நீங்க யாருக்குமே தெரியாம அந்த ஒரு பணம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பையும் அதோடு உங்க வீட்டுல ஒரு ரூபாய் நாணயம் இருந்தா ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சிருங்க. உங்க வீட்டுல வெள்ளி இருக்கு அப்படின்ற போது அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு பதிலாக வெள்ளி வைங்க. வெள்ளி தான் ரொம்ப முக்கியமானது. வெள்ளியும் உப்பும் சேருது. அதுவும் சரியா சொல்ல போனா வியாழன் வெள்ளி இந்த கால நேரங்கள்ல நீங்க சரியா இதை செய்றீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை இது உங்களுடைய வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாழன் என்னங்க, குரு பகவானுடைய ஆசீர்வாதம். முக்கியமா குரு பகவானுடைய முழு சக்திகளும் வியாழன் கிடைக்கும். குரு பகவானுடைய ஆசீர்வாதம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் இருக்கும், மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதம் இருக்கு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது கல்லுப்பும் வெள்ளியும் அந்த இடத்துல சேரும்போது மிகப்பெரிய மாற்றத்தை இது உங்களுடைய வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை எடுத்து உங்களுடைய பணம் இருக்கக்கூடிய அறையில வச்சிருங்க. அது எத்தனை நாள் வரைக்கும் அங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் வரைக்கும் அது அங்கேயே இருக்கட்டும், யாருக்கும் தெரிய வேண்டாம். முக்கியமா சொல்லணும்னா அதை நீங்க தொட்டு அதிகமா தொடுற அளவுக்கு நீங்க வைக்கக்கூடாது. எப்படின்னா இப்ப பணம் இருக்குன்னா பணத்துக்கு மேல வச்சிட்டீங்கன்னா பணத்தை எடுக்கணும் போது இது ஆக்கும்போது அப்படி இப்படின்னு அதையே நீங்க அதிகமா தொடுற மாதிரி இருக்கணும். அப்படி அதிகமா தொடக்கூடாது. அதை வச்சிருங்க அந்த இடத்துல, அந்த அறைக்குள்ள வச்சிருங்க. இல்ல ஒரு சட்டியில வச்சிருக்கீங்கன்னா சட்டிக்கு கீழே வச்சு சட்டிக்கு மேல பணத்தை வச்சிருங்க. புரியுதுங்களா? அதை அதிகமா தொடாம குறைந்த அளவுல அதை அதை உங்களுடைய கைகள் படுற மாதிரியும் பாக்குற மாதிரியும் வச்சுட்டு நீங்க இப்படி வைங்க. இருபத்தி ஒரு நாட்கள் முடிந்த பிறகு அந்த கல்லுப்பையும் நீங்க வெள்ளி நாணயம் வச்சிருந்தா வெள்ளி நாணயமோ இல்ல வெள்ளி இல்லையோ நாணயமோ ஏதோ ஒண்ணு, சரிங்களா? இன்னொன்று சேர்த்து வைப்பீங்களா, நாணயமா இருந்தாலும் சரி வெள்ளியா இருந்தாலும் சரி, அதை எடுத்து உங்களுடைய பூஜை அறையில வைங்க. அந்த கல்லுப்பை தண்ணியில கரைச்சி உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு நின்று வெளியே ஊத்திருங்க. சரிங்களா? இதை சரியான முறையில செஞ்சுட்டீங்க அப்படின்னாலே போதுங்க. இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைச்சி நல்லது நடக்கும். உங்க வாழ்க்கையில இனி எல்லா கஷ்டங்களுக்குமான தீர்வாக இந்த ஒரு எளிமையான பரிகாரம் இருக்கும். விருப்பப்படுறவங்களும் நம்பிக்கை இருப்பவங்களும் இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்கள், நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள். நம்பிக்கையோடு தான் நல்லதே நடக்கும். நம்புங்க, நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.